Uh, it gives me great happiness Chennai வரதுக்கு. One is it's a warm welcome, but other than that, uh, இந்த இன்னைக்கு வந்து நம்ம டென்த் ஸ்டோர் இனாக்ரேட் பண்ணியிருக்கோம் சென்னையில. இதை வச்சு நம்ம மொத்தமா தம் தமிழ்நாட்டுல நைன்டீன் ஸ்டோர்ஸ் இருக்கு and very happy with response. எங்க கடை இருக்கோ அங்க வந்து it's doing extremely well. Uh, we are talking to the young modern woman who is happy to come into our store and buy products for herself. You want to continue from there?
ஆஹ் வணக்கம் சென்னை அனைவருக்கும். மியா பை தனிஷ்கின் வணக்கம். ஆஹ் இன்- இன்று வந்து பத்தாவது ஷோரூம் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம் சென்னையில், புரசைவாக்கம் மற்றும் அடையார் லொகேஷன்ல. இது ஆட் பண்ணி மொத்தமாக பத்தொம்போது ஷோரூம் இருக்கு தமிழ்நாட்டில். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு வாரத்தில் அக்ஷய திருதியா வருது. ஆக்சுவலா இந்த அக்ஷய திருதியா வந்து ஒரு தங்கம் வாங்கும் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்து கருதப்படுது. அதுக்கு நாங்க வந்து மியா பை தனிஷ்க்ல இருந்து ஒரு நல்ல ஆஃபர் அறிவிச்சிருக்கோம். ஆக்சுவலா அக்ஷய திருதியா ஆஃபர் வந்து up to fifteen percent offer on the M R P of Mia by Tanishq product மற்றும் டென் பர்சன்ட் வந்து மேக்கிங் சார்ஜஸ். கோல்டு ஜுவல்லரி இருக்கிற எல்லா ஜுவல்லரிக்குமே வந்து மியா பை தனிஷ்க்ல டென் பர்சன்ட் வந்து ஆஃபர். சில்வர் ஆர்டிகல்ஸ்ல டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இருக்கு. ஆக்சுவலா இதுதான் வந்து அக்ஷய திருதியாவோட ஆஃபர். மற்றும் நீங்க வந்து உங்களோட பழைய கோல்டு மியா பை தனிஷ்க்கு தனிஷ்க்ல வாங்கினாலும், மற்ற ஜவுளி கடையில வாங்கின கோல்டா நீங்க எடுத்துட்டு வந்தாலும், அன்னைக்கு என்ன கோல்டு ரேட் இருக்கோ டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு, அந்த கோல்டு ரேட்டை வந்து நாங்கள் வந்து மியா பை தனிஷ்க்ல கொடுக்குறோம். இங்க வந்து கோல்டு எக்ஸ்சேஞ்ச் வந்து ஒரு தனித்தன்மையான ப்ராசஸ். உங்க நிறைய வந்து கோல்டை வந்து நாங்க உருக்கி ஆக்சுவலா அதை வந்து எடை போட்டு, எங்க கிட்ட கேரட் மீட்டர்னு ஒரு நவீன ஒ- அஹ் இது இருக்கு. ஆக்சுவலா அந்த நவீன டெக்னிக் வச்சு நாங்க வந்து ஆக்சுவலா உங்க பியூரிட்டியை டெஸ்ட் பண்ணிட்டு, அந்த பியூரிட்டியில எவ்வளவு வருதோ ஆக்சுவலா கேரட், அதுக்கேத்த அந்த எடைக்கு ஏத்த வந்து வேல்யூ வந்து நாங்க கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு தனிஷ்கின், மியா பை தனிஷ்கின்ற ஒரு இது கடை எல்லா கடையிலையுமே வந்து நாங்க வந்து பின்பற்றுறோம். மற்றும் ஆஹ், சென்னையில ஆகட்டும், வெளியூர்ல ஆகட்டும், இந்த மியா பை தனிஷ்க்கு கஸ்டமர்ஸ் வந்து நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலயுமே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நல்ல ஃபீட்பேக்கும் இருக்கு. டிசைனா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து தேவையான ப்ராடக்ட். இன்னைக்கு வந்து கஸ்டமர்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் நீடு வந்து கொஞ்சம் வந்து மாறிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ஆஃபீஸ் போறாங்க, காலேஜ் போறாங்க, ஸ்கூல் போறாங்க. ப்ளஸ் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நிறைய கிஃப்டிங்கும் பண்றாங்க. ஆக்சுவலா ஒரு தாத்தா வந்து ஒரு கிராண்ட் டாட்டருக்கு வந்து கொடுக்கறது, ஓகே, ஒரு பாட்டி வந்து பேத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து நம்ம கடையில நிறைய எக்ஸாம்பிள் பார்க்குறோம். அதுக்கும் வந்து இந்த மியா பை தனிஷ்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ எங்களோட ரிக்வஸ்ட் எல்லா கஸ்டமர்ஸுக்கும், வாங்க, இந்த அக்ஷய திருதியா மியா பை தனிஷ்கோட கொண்டாடுங்க. நல்ல ப்ராடக்ட், நல்ல இது, ப்ளஸ் முக்கியமா டாட்டாவோட ட்ரஸ்ட்டும் இருக்கு ஆக்சுவலா இந்த மியா பை தனிஷ்க். டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இங்க வந்து கிட்டத்தட்ட வந்து மியா பை தனிஷ்க்ல ஒரு அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட டிசைன்கள் இருக்கு ஆக்சுவலா. பட் ஷோரூம்ல பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் டிசைன்ஸ் வச்சிருப்போம் எல்லா ஷோரூம்லயுமே. இதை தவிர வந்து எங்களுக்கு வந்து ஆன்லைன்ல வந்து கனெக்ட் பண்ணி கஸ்டமர் என்ன விருப்பப்படுறாங்களோ அதை வந்து அந்த ஷோரூம்க்கு வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல நாங்க எங்களால எடுத்துன்னு வர முடியும். இந்தியால கிட்டத்தட்ட வந்து நூத்தி எண்பது ஷோரூம் இருக்கு. அந்த நூத்தி எண்பது ஷோரூம்ல எங்க ப்ராடக்ட் இருந்தாலும் எங்களோட சப்ளை செயின் மூலியமாக வந்து அதை வந்து நாங்க வந்து அந்த ஷோரூம்க்கு எடுத்துன்னு வருவோம். ஸோ அந்த வசதியும் வந்து நாங்க மியா பை தனிஷ்க்ல கொடுக்குறோம். ஸ்கீம் இருக்கு ஆக்சுவலா. சிட்டு ஸ்கீம் நீங்க ஆறு மாசம் நீங்க வந்து கட்டுனீங்கன்னா, ஓகே, அந்த ஆறு மாசத்துக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து போனஸ் தரப்படும். இது வந்து மினிமம் வந்து தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து இருக்கு ஆக்சுவலா.
Lowest price வந்து around three and a half thousand mostly starting. Uh, going up to earrings வந்து four and a half thousand இருந்து தொடங்கும் and goes up to about a lakh and a half. And நம்ம medium price point வந்து about fifty to sixty thousand கூட இருக்கு. So sets உங்களுக்கு one lakh with the chain, earring அந்த மாதிரி. But அப்படி பார்க்க போனீங்கன்னா average price point is about forty to fifty thousand. Mid price twenty to forty thousand we have a good range because we are gifting இல்ல, so gifting அந்த range works very well, especially close family gifting that works very well. Otherwise also we have a very nice collection under ten thousand rupees. இது வந்து இந்த evil eye modern designs இதெல்லாம் எல்லாம் college kids போட்டுக்கிறாங்க. So that we have, so that parents can buy, college kids, kids who are making their own money, who are earning, they can buy. So we have a nice range of bracelet and earrings, even under ten thousand. But the collection which we sell most is between twenty to forty. மியாவோட advantage என்னது, we are an everyday wear. So அதனால ஸ்பைக் வந்து அக்ஷய திருத்தியா, தன்தேரஸ், இது கோல்டு பையும் அது இருக்கு, வேலண்டைன், இது வந்து நம்ம prime season. But because we are everyday, birthday anniversary we are gifted a lot. Right through the year you will see good sales of Mia. So we use a special occasion to launch, but the business does well right through the year. We do customization for some, but largely our designs are made keeping customers in mind. So a lot of the designs are researched with customer preferences, what is the trend internationally in the market. So we bring those kind of designs. So normally we don't need to get customers to come and give us their design, but if it is, we also do that. So if there are fourteen karat, there are people who ask us in eighteen karat. If we use a G S diamond, they ask us in V V S, we can do it in V V S. But we have a certain standard, so the rest is on request we can do.
சார், மேக்கிங் சார்ஜஸ் வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா இப்போ தனிஷ்க்ல வந்து ஆஹ், உங்களுக்கு வந்து குவாலிட்டி, ஓகே, ப்ளஸ் நம்ம பண்ற காரிகர்ஸ் இருக்காங்க. அந்த காரிகர்ஸோட வந்து குவாலிட்டி ப்ளஸ் வந்து அவங்களோட திறமை வந்து நீங்க வந்து ப்ளஸ் அவங்க எப்படி எந்த இடத்துல வேலை செய்யறாங்க. எங்களோட இது என்னன்னா, நீங்க எல்லாரும் வந்து நாங்க இன்வைட் பண்றோம். எங்க ஓசூர்ல வந்து காரிகர் பார்க்குன்னு இருக்கு ஆக்சுவலா. ஓகே, ஒரு நூறு காரிகர் பார்க் இருக்கும். அங்க வந்து எங்களோட காரிகர்ஸ் வச்சு நாங்க வந்து ஆக்சுவலா வேலை செய்யறோம். ஸோ அவங்களோட அந்த craftsmanship, okay, expert, okay, plus அந்த குவாலிட்டி, ஒரு வந்து ஒரு ப்ராடக்ட் வெளில வருதுன்னா அதோட ஃபினிஷ் ஆக்சுவலா, பிளஸ் அந்த ஃபினிஷ் வந்து எந்த வருஷம் எவ்வளவு வருஷம் வந்து உங்ககிட்ட வந்து அதே மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது தான் அதுக்கு ஏற்ற அந்த மேக்கிங் சார்ஜஸ் வந்து நாங்க இது பண்றோம். இன்னொரு விஷயமும் வந்து நிறைய சேவிங் ஸ்கீம்ஸும் இருக்கு தனிஷ்க்ல. பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ரிவா கோல்டன் அட்வான்டேஜ் ஒரு ஸ்கீம் இருக்கு. அதை நீங்க கட்டும் போது உங்களுக்கு ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு மேக்கிங் சார்ஜஸ் தள்ளி போட்டு வரும். ஸோ அந்த மாதிரி நாங்க கொடுக்கும்போது ஆக்சுவலா கஸ்டமர்ஸுக்கு அது பெனிஃபிட் ஆகும். அதை நீங்க வந்து எடுத்துட்டு பிளஸ் உங்க நீங்க என்ன வந்து சேமிச்சு வாங்குறீங்களோ ஆக்சுவலா அதை பார்க்கும்போது தனிஷ்க்கும் வந்து நல்ல அஃபோர்டபுள் காம்படிட்டிவ் பிரைஸ்ல வந்து இன்னைக்கு வந்து பண்றோம். Thank you. இது வந்து அக்ஷய திருதியா சீசன் சார். எல்லா கஸ்டமர்ஸும் வந்து வாங்கணும்னு விரும்புற சீசன் இது. ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி கரெக்ட். கோல்ட் ரேட் வந்து இப்போ வந்து கடைசி ஒரு ஒரு மாசம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மேல வந்து ஷூட்டப் ஆகி தான் இருக்கு. ஓகே, கோல்ட் ரேட்டுன்றது பல ஃபேக்டர்ஸ் வச்சு இருக்கு ஆக்சுவலா. ஏன்னா இது இன்டர்நேஷனல் பிரைசிங்கும் பின்பற்றி தான் நாங்க வந்து ஆக்சுவலா மார்க்கெட்ல வந்து பண்றோம் புல்லியன் இது. ஓகே, ஸோ இது வந்து எப்படி வந்து நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸ் போகும்னு சொல்லிட்டு யாராலையுமே வந்து கணிக்க முடியாது. பட் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் எப்படி பாத்தீங்கன்னா, ஓகே, இந்த வருஷம் வந்து நல்லாவே வந்து கூடி இருக்கு பிரைஸ் ஆக்சுவலா. அது வந்து ஆக்சுவலா கஸ்டமர்ஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷம் பார்த்தாங்கனாலும் அது அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு அசெட் மாதிரி தான் இருக்கு.
Mostly, ninety nine percent of franchisee, ninety nine percent.
எட்டு பேர் வந்து எம்ப்ளாய் பண்ணுவோம் சார் ஒரு ஸ்டோர்ல. ஸோ போட்டுக்கோங்க, ஆக்சுவலா ஆல்மோஸ்ட் வந்து மியால வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க ஆல் இந்தியா லெவலில் ஆக்சுவலா.
Hopefully in the next two three months.
Mother's Day வருது. ஓகே, அது ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மியா பை தனிஷ்க்ன்ற ஒரு பிராண்ட் வந்து நிறைய கிஃப்டிங் இருக்கலாம். ஓகே, எல்லாருக்குமே தெரியும் அம்மா தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, அதனால வந்து ஆக்சுவலா இங்க வாங்க, நிறைய கிஃப்டிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஆஃபரும் வந்து இருக்கு பன்னெண்டாம் தேதி வரைக்கும், பதிமூணாம் தேதி வரைக்கும் நமக்கு அப் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நான் சொன்ன மாதிரி அதை யூஸ் பண்ணி நீங்க நம்மளுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கலான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. Thank you.